He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
India அஞ்சு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் ஆடுறதுக்காக ஆஸ்திரேலியாவுக்கு போயிருக்கிறாங்க. இதில் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரன்கள் வித்தியாசத்தில் மிகப்பெரிய வெற்றியை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இப்போ இந்த போட்டியில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை நான் உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் இன்னிங்ஸில் இந்தியா நூற்றம்பது ரனுக்கு ஆல் அவுட் ஆயிடுவாங்க. இதை தொடர்ந்து ஆஸ்திரேலியா ஃபஸ்ட் இன்னிங்ஸில் நூற்றி நாலு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆயிடுவாங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தாறு ரன்கள் முன்னிலையில் ரெண்டாவது இன்னிங்ஸை இந்தியா ஆடுவாங்க. இப்போ என்னாச்சுன்னா, ஆஸ்திரேலியாக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பாடி ஷேமிங் பண்ணுவாங்க. ஒரு கட்டத்தில் அவங்க டவுன் ஆகிற மாதிரி கண்டிஷன் இருந்தாலும் சரி, நல்லா டாமினேட் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் சரி, ரெண்டு கண்டிஷனில் எதில் இருந்தாலும் எதிரணியை மன உளைச்சலுக்கு ஆளாக்குற மாதிரி ஏதாவது இந்த பாடி ஷேமிங் அப்படி இப்படின்னு எதுலையாவது ஈடுபடுவாங்க. ஒருத்தன் பார்ட்னர்ஷிப்பில் போட்டு ரொம்ப நேரம் நின்றான் அப்படின்னா அவனை வந்து மன ரீதியான தாக்குதலுக்கு உள்ளாக்கி அவன் விக்கெட்டை ஈஸியாக எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. இதை வந்து ஒரு யுக்தியாகவே இவங்க காலகாலமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. மற்ற கண்ட்ரிஸை விட இவங்க ஆஸ்திரேலியாவில் ரொம்ப அதிகமாக பண்ணுவாங்க. அது வந்து அது வந்து அவங்களுடைய வந்து வழக்கமாக யூஸ் பண்ணிக்கிட்டு வர்ற ஒரு டெக்னிக். அதே மாதிரியான சம்பவம் இங்கேயும் நடந்தது. என்ன அப்படின்னா, ஸ்டார்க் வந்து பேட்டிங் பண்ணிட்டு இருக்கும்போது, மிச்சல் ஸ்டார்க் பேட்டிங் பண்ணிட்டு இருக்கும்போது ஹர்ஷித் ராணா வந்து பவுலிங் போடுவாப்புல. ஒரு பந்து அப்படி பவுன்ஸ் ஆகி இப்படி போகும். அப்படி போகும்போது ஸ்டார்க் என்ன சொல்லுவாப்புல அப்படின்னா, அவனை கூப்பிட்டு ஹர்ஷித் அப்படின்னு கூப்பிடுவாப்புல. இப்போதான் மைக் வச்சிருக்காங்களே, எது சின்ன வார்த்தை பேசினாலும் அப்படி தெளிவாக ரெக்கார்ட் ஆயிரும். ஹர்ஷித்னு கூப்பிட்டு என்ன சொல்லுவாப்புல, உன்னைய விட நான் வந்து பயங்கர வேகமாக போடுவேன், எனக்கு இது சார்ந்த பல அனுபவங்கள் இருக்கு, நிறைய ரெக்கார்ட்ஸ் இருக்கு, உன்னைய விட நான் பெரிய ஆள், இதை விட வேகமாக போடுவேன், எனக்கு இது மாதிரியான அனுபவங்கள் எக்கச்சக்கம் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாப்புல. சிரிச்சுக்கிட்டே சொன்னாலும் அது நக்கல் பண்றதுதான் ஹர்ஷித் ராணாவை. நீ என்ன பந்து போடுற, உன்னைய விட நான் வந்து அசால்ட்டா வந்து அதிவேகமாக வீசுவேன், இதெல்லாம் வந்து ஒரு பாலே கிடையாது, இது மாதிரியான எனக்கு எக்கச்சக்க எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாப்புல கூப்பிட்டு. யார? ஹர்ஷித் ராணாவை. ஹர்ஷித் ராணாவுக்கு சர்வதேச முதல் டெஸ்ட் போட்டி அது. உடனே ஹர்ஷித் ராணா என்ன செய்வாப்புல, சிரிச்சுக்கிட்டே போயிடுவாப்புல. மற்ற பிளேயரா இருந்தா பதிலடி கொடுத்துருப்பாங்க, ஆனா சிரிச்சுக்கிட்டே போயிடுவாப்புல. இது வந்து மைக்ல ரெக்கார்ட் ஆகி மறுநாள் வந்து அப்படி வைரல் ஆகுது. இதுக்கு பதிலடி சம்பவம் தரமான சம்பவமா நடக்குது. அதுதான் இங்க மேட்ரு. அடுத்து ஜெய்ஸ்வாலும் கே எல் ராகுல் ஓப்பனிங் ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஜெய்ஸ்வாலை வந்து நங்கூரமா நின்று அடிக்க வேண்டிய பால்களை அடிச்சு துவம்சம் பண்ணி விட வேண்டிய பால்களை விட்டு சும்மா நேர்த்தியான ஒரு ஆட்டத்தை ஆடிக்கிட்டு இருக்காப்புல. அப்போ மைக்க மிச்சல் ஸ்டார்க் வந்து பவுலிங் போடுறாப்புல. அப்போ பவுலிங் போடும்போது அதே மாதிரி ஒரு பந்து பவுன்ஸ் போகுது.
போன உடனேயே அதை பாருங்களேன், இருபத்தி ரெண்டு வயசுன்னு ஆகுது இந்த ஜெய்ஸ்வாலுக்கு. அதை பாருங்க, எவ்வளோ புத்தி கூர்மை, எவ்வளவு நாசுக்கா பதிலடி கொடுக்கறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம உண்மையாகவே வந்து இந்த ஒரு சின்ன வயசுல இந்த அளவுக்கு பக்குவங்கிறது நான்லாம் வந்து சுத்த உண்மையாகவே எதிர்பார்க்கல. சரியான விஷயம். ஸ்டார்க் சொல்லுவாப்புல, என்ன சொல்லுவாப்புல, என்னையா பந்து போடுற நீ, ஒன்றும் சொரத்தையில் ஒரு வேகமே இல்லை, ரொம்ப ஸ்லோவாக வருது, ம் பத்தலை பத்தலை வேகத்தை கூட்டு அப்படிம்பாப்புல. பார்க்கும்போது நமக்கே அந்த ஆடியோ கேட்கும்போது நமக்கே அப்படியே வந்து அதான் கூப்பிட்டு ஸ்டார்க்கை கூப்பிட்டு சொல்லுவான் மனுஷன், ஸ்டார்க்கு எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸான ஆள், எவ்வளோ வேகப்பந்து போட்டு எவ்வ எவ்வளோ பெரிய பேட்ஸ்மேன்லாம் நிலை தடுமாற வச்சாலு அவனை கூப்பிட்டு ஜெய்ஸ்வால் சொல்லுவாப்புல, இது வந்து ஹர்ஷித் ராணாக்குரிய பதில் அடி தான், இது நல்லா நமக்கு தெரியுது. கூப்பிட்டு சொல்லுவாப்புல, உன் பந்துல வேகமே இல்லை, ம் உப்பு சப்பு இல்லாமல் சுரத்தே இல்லாமல் இருக்கு, இன்னும் வேகத்தை கூட்டு அப்படிம்பாப்புல. அப்போ அப்படியே பார்த்துட்டு, ஆனால் அதுக்கு முன்னாடி நான் முறைச்சிக்கிட்டே இருப்பான். யார, ஜெய்ஸ்வாலை வந்து முறைச்சிக்கிட்டே ஒவ்வொரு பாலுக்கும் முறைச்சிக்கிட்டே இருப்பாப்புல மிச்சல் ஸ்டாருக்கு. அதுக்கு அடுத்து தான் இதை சொல்லுவாப்புல. சொன்ன உடனேயே அடுத்த பால் போடுவான் மனுஷன், அடிக்காங்க சிக்ஸு. அந்த பேசுன நல்லா கவனிச்சுக்கோங்க, இந்த சொன்ன உன் பால்ல வேகமே இல்லைங்கவும் அவன் என்ன செய்வான், அடுத்த பால் இன்னும் கொஞ்சம் வேகத்தை கூட்டி போடுவான். போட்டவளை அடிப்பான் மனுஷன், லெக்கில் சிக்ஸ் அடிப்பான் பாருங்க. அப்படி நமக்குலாம் அப்படி கூஸ் பம்ப் ஆகும். அவன் மூஞ்சியெல்லாம் அப்படி தூங்கி போயிடும் ஸ்டார்க் மூஞ்சிலாம். ஏன்னா நான் ஆஸ்திரேலியாக்காரங்களை இந்த மாதிரி ஒரு மனநிலையோட இந்த மாதிரி ஒரு மூஞ்சியோட பார்த்து பல வருஷ கணக்காச்சு. ஏன்னா இவங்க எதிரணியை தான் இப்படி ஆக்குவாங்க. ஆனால் இன்னைக்கு அவங்க எல்லார் மூஞ்சியும் தொங்கி போய் ஜெய்ஸ்வாலுங்கிற ஒரு சின்ன பையன்கிட்ட அசிங்கப்பட்டு நின்றதை ஆஸ்திரேலியா மீடியாக்கள் ஊடகங்கள்லாம் கவனிக்காமல் இருந்திருக்க மாட்டாங்க. சரியான பதிலடி கொடுத்தாப்புல. இது ஹர்ஷித் ராணாவுக்குரிய பதிலடியா இது அமைஞ்சது. இந்த நம்ம ஜெய்ஸ்வாலுடைய இந்த அணுகுமுறையை இந்திய பத்திரிகைலாம் பாராட்டியிருக்காங்க. அதாவது ரொம்ப ஹார்ஸாகவும் பேசலை, ரொம்ப வந்து மென்மையாகவும் பேசலை, நீட்டாக அவனுக்கு கொடுக்குற அந்த ஆப்பை இது சொல்லுவாங்கல்ல, அதாவது வாழைப்பழத்தில் ஊசி வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி அந்த மாதிரி நறுக்கு நறுக்குன்னு போட்டிருக்காப்புல. போட்டு அடுத்த பால் சிக்ஸ், அதுதான் அங்கே இருக்கிறதுலே ஹைலைட்டு. நூற்றி அறுபத்தொரு ரன்கள் அடித்து பல சாதனைகளுக்கு ஜெய்ஸ்வால் சொந்தக்கார மாதிரி இருக்காப்புல. ஜெய்ஸ்வாலை பற்றி நிச்சயமாக தனி வீடியோ போட்டுத்தான் ஆகணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.